Hello friends, இன்றைக்கு நாங்கள் என்னென்ன சீனி சம்பல் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து மேட் இன் ஸ்ரீலங்கன். ஸ்ரீலங்கன் ஆக்கள் எப்படி சீனி சம்பல் செய்கிறதுன்னு உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். இப்பொழுது நாங்கள் தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம். இது வந்து சீனி 50 கிராம் அல்லது 60 கிராம் சீனி. உங்களுக்கு தேவையான அளவு சீனி எடுத்துக்கொள்ளுங்க சீனி சம்பலுக்கு. இது வந்து வெட்டுத்தூள், நான் வீட்டில் செஞ்ச வெட்டுத்தூள். ஏனெண்டா வந்து இது நாங்களே வதக்கி பொரித்து, அது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி செய்கிறேன் இந்த வெட்டுத்தூள். அண்ட் இது வந்து புளி, தேவையான அளவு புளி. ஒரு இந்த வெங்காயம் எவ்வளோத்துக்கு போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு தேவையான அளவு புளி. இங்கே வந்து நாங்கள் வந்து உப்பு தேவையான அளவு. இங்கால வந்து கிராம்பு, பட்டை, ஏலக்காய். இதை நான் வந்து ஏற்கனவே இங்கே வந்து இடித்து வச்சிருக்கிறேன். நாங்கள் சின்ன முழுசாகவும் போடலாம், பட் நான் வந்து இடித்து போட்டிருக்கிறேன். இடித்து வச்சா தான் ஒன்றும் பெருசாக கடிபடாது உங்களோட சீனி சம்பல். இப்போ நாங்கள் 5 கிலோ வெங்காயத்தை உரித்து இப்போ இல்லை வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்குறோம். இதை நாங்கள் வந்து மெல்லிசு மெல்லிசாக வெட்ட போகிறோம். ஏன்டா நாங்கள் இப்போ மொத்தமாக வெட்டினோம்டா பொரி அந்த தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம் வந்து கஷ்டப்படும். அதனால் இப்போ நாங்கள் மெல்லிசு மெல்லிசாக வெட்ட போகிறோம். இந்த வெங்காயத்தை எப்படி வெட்டியாச்சு மெல்லிசு மெல்லிசாக. இதை நாங்கள் வந்து அடுப்பில் உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வைப்போமா. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து இந்த வெங்காயம் எவ்வளோ ஃபுல்லாக அந்த சட்டி நிறைய போட்டுனாங்க. இப்போ பாருங்கள், இதில் தண்ணி தேங்கி நிற்கிது. இந்த தண்ணி ஃபுல்லாக வற்ற வேணும். இந்த சட்டியிலேருந்து தண்ணியிலேருந்து ஃபுல்லாக சட்டியிலேருந்து வற்றின பிறகு தான் நாங்கள் வந்து ஆயில் விட வேணும். ஆயில் விட்டு இதை வந்து பொரிக்க வேணும். இப்போ நாங்கள் எண்ணெய் விட்டாச்சு. இந்த வெங்காயம் பொரியறதுக்கு ஃபுல்லாக வாட்டர் வந்து நல்லா வத்திடுச்சு. இப்போ நாங்கள் வந்து ஆயில் விட்டு இதை பொரிச்சு எடுக்க போகிறோம். பொரிச்சண்டா மெல்லமான பொன்னிறத்தில் வர்ற வரைக்கும் இதை தாளிக்க வேணும். ஆக கருக விடக்கூடாது. இப்போ நாங்கள் இந்த புளியை கரைச்சி வச்சுருக்கிறோம். இதை வந்து ஆட் பண்ண போகிறோம். தேவையான அளவு புளி விடுங்க, சில பேருக்கு கூட விருப்பம். இந்த புளியை போட்டு இப்போ கிளறியாச்சு. அப்புறமா வந்து நாங்கள் இந்த வெட்டுத்தூளை ஆட் பண்ண போகிறோம்.
நல்லா கிளற விட்டுக்கொண்டு நல்லா வடிவாக பிரட்டி எடுக்க வேணும். இப்போ நாங்கள் இந்த இடித்து வச்ச ஏலம், கருவா, பட்டை எல்லாத்தையும் வந்து இப்போ நாங்கள் இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் இந்த சீனியை இதுக்குள்ள போட்டுட்டோம். கடைசியில் தான் இந்த சீனியை ஆட் பண்ண வேணும். அப்புறமா இதை நல்லா கிளறி கிளறி விட வேணும். இப்போ நம்மளோட ஸ்ரீலங்கன் சீனி சம்பல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா, லைட்டாக மேலால எண்ணெய் புறக்குது. அப்படின்னா தான் எங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த சீனி சம்பலை நீங்கள் வந்து பானோடையோ, ரொட்டி, சோறு எல்லாத்தோடையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் எப்படி இருக்குதுன்ட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸ்.